Welcome to Recipes with Mohamadhiya. இன்றைக்கி நம்ம நல்ல டேஸ்டியான அப்பள குழம்பு எப்படி ஈஸியான மெத்தடில் பர்ஃபெக்டாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மண்சட்டியில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அதோட ஒரு 3 காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதோட நம்ம 7 to 8 பூண்டு பல்லுங்களையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 15 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலர் அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ண அந்த மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா தக்காளி சாஃப்டாக குக்காகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியவும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 7 to 8 நிமிஷம் நல்லா ஆணும் கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா ஆணும் கொதிச்சு பச்சை வாடைலாம் போயிடுச்சு. மசாலாவுடைய பச்சை வாடைங்கெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி உப்பு கரெக்டாக இருக்குது. அதனால் லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையோ இல்லாட்டா சின்ன துண்டு வெல்லமோ சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி 5 அப்பளம் பொரிச்சு எடுத்துருக்கோம். அதையும் சின்ன சின்ன பீஸாக உடச்சி இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம்.
இது ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும். நம்ம எல்லா தயிர் சாதம், ஒயிட் ரைஸ்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். அடுத்த நாள் நம்ம தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா கூட நல்லா ஊறுகாய் மாதிரி நல்ல ஒரு வத்த குழம்பு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.